மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் மண்டோர் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட இரணாமடு, பூச்சிக்கூடு, மண்டோர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வயல் நிலங்கள் அதிகளவில் சேதமடைந்துள்ளன. இந்த பகுதிகளில் ஏற்பட்டுள்ள சேத விவரங்களை கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபையின் உத்தியோகத்தர்கள், பிரதேச கமநல அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட குழுவினர் இன்று பார்வையிட்டனர். அரசாங்கத்தினால் தமக்கு வழங்கப்படும் நஷ்டஈட்டின் தொகை போதாது எனவும் அதனை அதிகரித்து தருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
என்னுடைய காணி இது ரெண்டு ஏக்கர் காணி. போன அனர்த்தத்தில் முழுதும் சூறையடிக்கப்பட்டு வெள்ளத்தால் முழுதும் மூழ்கி போய் இப்போ ஒரு மாதத்துக்கு பிறகு இப்போ வந்து எங்கட காணியை பார்வையிட்டாங்க. அவியலுக்கு அதிர்ச்சியாக இருக்கு. இப்போத்த நிலைமைக்கு எங்களுக்கு இந்த காணிக்கு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபா வீதம் எண்பதாயிரம் ரூபா காசு அந்த எங்களால் இதை திருத்த முடியாது.
அங்கே உள்ள இங்கே உள்ள தோட்டம் தோட்டமாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதை வந்து இங்கே பார்வையிட்டாங்க. கமநல சேவை நிலையத்தாலையும் கொழும்பாலையும் இந்த ஆட்கள் வந்து பார்வையிட்டு அது மூணில் ஒரு பங்கும் அங்கே நட்டம் போட்டதாக காணலை, எங்களுக்கு தெரியுதில்லை. இப்படி லட்சக்கணக்கில் அழிஞ்சு போயிருக்க எங்களோட காணி பதினாறாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் காசு அந்த எங்களுக்கு அந்த அந்த காணுமா? எங்களோட வெள்ளாமையை வெட்டி எடுக்கிறாப்புல இருக்குமா? ஆனபடினால் இந்த அரசாங்கம் என்ன மேலதிகாரி அதிகாரிகளுக்கும் அறிவிக்கன், தயவு செய்து இன்னும் இதில் இதை நஷ்டகிட்ட இன்னும் கூட்டி எங்களுக்கு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன்.